அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். அதற்கு உங்களிடத்துல இருக்கிறது என்னன்னா ஒரு சின்ன அடையாளம். ஒருவேளை அந்த அடையாளம் இல்லாட்டி இன்னைக்கு அந்த அடையாளத்தை நீங்க பார்க்க போறீங்க. அந்த சின்ன அடையாளம் பெரிய அற்புதத்தை கொண்டு வர போகிறது. பாருங்க, பெரிய வீடு கட்டுறோம், ஆனா மெயின் டோருக்கான சாவி பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளங்கைக்குள்ளதான் இருக்கு இல்லைங்களா? அப்ப ஒரு சின்ன சாவி அவ்வளோ பெரிய வீட்டுக்கான ஆக்சஸ் கொடுக்கும். அதுபோல இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அந்த அடையாளம் அந்த பெரிய அற்புதத்திற்கு நேராக உங்களை வழி நடத்தும். அந்த பெரிய அற்புதத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். வேதத்துல பாருங்க, 1 ராஜாக்கள் 18 நீங்க 41ல இருந்து 45 படிச்சீங்கன்னா அங்க எலியா தீர்க்கதரிசி சொல்வாரு, ஆகாபை பார்த்துட்டு, நீங்க போம் போஜனபானம் பண்ணும், பெருமழையின் இரைச்சலின் சத்தம் கேட்கிறது. ஆவி மண்டலத்துல அவன் ஒரு காரியத்தை கேட்கிறான் ஊழியக்காரன். என்னன்னா பெருமழையின் இரைச்சலின் சத்தம். மழையே இல்லை, ஆனா இவன் இப்ப சொல்றான், மழையின் சத்தம் என் காதுல விழுகுது, நீ உடனே போயிரு அப்படின்னு. மழை உம்மை தடை பண்ணாதபடி. அப்ப இவன் என்ன பண்றாரு பாருங்க, தன் ஊழியக்காரனை போய் நோக்கி போய் ஜெபம் பண்ண போயிட்டு ஊழியக்காரனை போய் நீ அங்க போய் பாரு அப்படின்னு. அப்ப அந்த ஊழியக்காரன் போய் என்ன பண்றான் பாக்குறான், ஒரு அடையாளம் இல்லை. அவர் சொல்றாரு, நீ பின்னும் 7 முறை போய் பாரு. அப்படி 7 முறை போய் பார்க்கிறப்ப அவன் சொல்லுகிறான், 7ஆம் தரம் இவன், இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது. பெருமழையின் இரைச்சலின் சத்தம். அப்படின்னா சட்ட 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 மழை வருதுன்றாரு. ஆனா ஊழியக்காரன் இப்ப போய் என்ன சொல்றான்னா, சார் உள்ளங்கை அளவு மேகம்தான் அப்படியே கடல்ல இருந்து எழும்புது, சமுத்திரத்துல இருந்து அப்படின்னு, அதுதான் யார் சைன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உடனே ராஜாட்ட போய் மழை உம்மை தடை செய்யாதபடி ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றான். அவன் போய் சொல்றதுக்குள்ள என்ன நடக்குதுன்னா, வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று. ஆகாப் ரதத்தில் ஏறி யெஸ்ரயேலுக்கு போனான். அதுக்குள்ள இங்க என்ன நடந்திருக்கு பாருங்க, கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டி கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான். பாருங்க, இவன் எவ்வளவு வேகமா அந்த மலையில ஓடி இருக்கிறாருன்னா, மழை தடை பண்ணல இல்லையா, ரதத்திற்கு மேல ஓடிட்டான் அவ்வளவு ஃபாஸ்டா. ஏன்னா கர்த்தருடைய கை. நான் சொல்றேன், கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்கிறதுனால நீங்க ரொம்ப ஃபாஸ்டா இயங்க போறீங்க. உலகம் ஒரு ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு, நீங்க டிவைன் ஸ்பீட்ல போயிருவீங்க, அதெல்லாம் முந்தி போயிட்டே இருப்பீங்க. ஆமென். வீடு கட்ட ஒரு 7 மாசம் 8 மாசம்ன்றாங்கன்னா கர்த்தர் உங்களை வச்சு பெரிய அற்புதங்களை செய்து 4-3 மாசத்துல எல்லாம் 3-4 மாசத்துல எல்லாம் சரியாயிடும். ஆமென். கர்த்தர் உங்களை துரிதப்படுத்துவார். கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் இருக்கிறபடியா நீங்க ஸ்பீடா காரியத்தை செய்வீங்க, கடன்களை ஸ்பீடா அடைத்து முடிப்பீங்க. ஆமென்.
சரி, இதுல என்ன இன்னைக்கு சொல்றேன்னா, இன்னைக்கான வார்த்தை, அவன் பார்த்தது உள்ளங்கை அளவு மேகம், ஆனால் வந்ததோ பெருமழை. ஏனென்று சொன்னால் இவன் ஆவி மண்டலத்திலே பெருமழையின் இரைச்சலின் சத்தத்தை கேட்டு விட்டான். இன்றைக்கு நான் நற்செய்தியை சொல்லுகிறேன். நீங்கள் ஆவிக்குரிய உலகத்திலே நீங்கள் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறீர்கள். சகலவற்றையும் மேற்கொண்டவர்களாய், நீதிமான்களாய், யுத்த வீரர்களாய், வெற்றியுள்ளவர்களாய், வெற்றியை அடைந்தவர்களாய் இருக்கிறீர்கள். அதை நீங்கள் நம்பும் பொழுது இந்த உலகத்தின் பார்வையிலே ஒரு அடையாளத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த அடையாளம் தான் உங்கள் அற்புதத்திற்கான திறவுகோல். அந்த அடையாளத்திற்காக கர்த்தரை நன்றி சொல்லி அந்த அடையாளத்தை மட்டும் இறுக பிடித்துக் கொண்டு கர்த்தர் செய்வார் என்று பெரிய எதிர்பார்ப்போடு இருங்கள். பெருமழை உண்டாகும். ஆமென். பெருமழை உண்டாகும், ஆசீர்வாத மழை உண்டாகும், எழுப்புதலின் மழை உண்டாகும். கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் மூலமாய் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்காக செய்ய போகிறார். தேசங்கள் அதை காணும், தேவ நாமம் மகிமைப்படும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.